இல்லை இல்லை, விட மாட்டேன் சார். எப்படி சார் விடுவேன்? வாங்க, விடு விடு. இது நீங்கள் என்னை தூக்கின்னு போங்க சார், நான் பார்த்துக்கிறேன் சார். ஒன்றுமே இல்லை.
நான் தான் சொல்றேன்ல, நம்ம பேசுவோம். நான் உன்னை வர சொல்றேன். நான் போதும் நான் வர சொல்றேன்.
வர சொல் வர சொல் சார்.
நான் வாங்க, நீங்க உட்காருங்க, ஜென்னுனா உட்காருங்க, அது தேவையில்லை.
இப்போ அவர் தப்பு தப்பு. விடுங்க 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 தலைவர். விடு விட சொல்லுங்க, விட சொல்லுங்க. நான் கூட்டு போறேன். அவர் விட சொல்லுங்க, விட சொல்ல. அப்பா விட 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 தலைவரே, தப்பு தலைவரே, அடிக்கிறியா?
நான் சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க
விட சொல்லுங்க, விட சொல்லுங்க சார்.
பாஸ், இருங்க, இங்க பாருங்க. ஹலோ ஹலோ பாஸ், நீங்க விடுங்கன்னு சொல்றேன்ல.
அப்ப கூட நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணி தான் பண்றீங்க. அவர் தப்பு பண்ணிட்டாரு.
ஒரு ஒரு நிமிஷம்.
விடு விடு. சரி சொல்லுண்ணே, சொல்லுங்க, என்ன ஆச்சு?
உனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. நீ எதுக்கு வீடியோ எடுக்கிற?
ஏய் கையிடுறா ஏய் பார்த்தா முட்டா எவனை பார்த்து எவனை?
நீ எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
ஏய் கையிடுறா போட.
நான் அவருக்கு எனக்கு சம்மந்தம்.
ஏய் ஏய் நீ ஏய் நீ என் போன் சொல்றது அவ்வளோ பெரிய ஆள் போட்ட.
உங்களுக்கு என்ன கேட்டேனா?
ஏய் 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 யாரா நீ? ஏய் நீ என் போனு ஏய் ஏய் நீ என்ன மயிர் புடுங்க நீ?
அவர் எப்படி போன என்ன மணி நம்ம எப்படி எடுப்ப நீ போட்டா?
ஏய் நீ மாறு என் போன் சொல்றது நீ யாரா நீ?
ஓ, பண்ணுங்கதா.
ஏய் அத்தா டேய் இப்போ போன் அடிக்கிறேன். டேய் போன போக்கு தேட சார். ஒன்றும் இல்லை, நான் கரெக்டாக kamachihospital கிட்ட நிற்கிறேன். இது செல்லோட பில்டிங்கு. நான் இங்கே வந்து தற்செயலாக இங்கே வந்து கார் பார்க் பண்ணிட்டு இங்கே ஹோட்டல் அங்கே பாருங்களா, அந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக வந்தேன். அந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு இறங்கும்போது இந்த இந்த இடத்துக்கிட்ட ஒரு கார் நின்று இருந்தது. அவங்கள வந்து இந்த பில்டிங்கோட எல்லா கேமரா இருக்குது, நான் கேமரா எடுத்திருக்கேன். அந்த பில்டிங்கோட ஒரு செக்யூரிட்டி வந்து, செக்யூரிட்டியில் உள்ள ஸ்டாஃப் அவர் bouncer வந்துட்டு ஒருத்தர்கிட்ட பேசி கண்ணாமலாம் அவங்க அம்மாவை பற்றியும் ப்ளஸ் கமலாமல ஒரு லேடிஸ் பற்றி தரகுறாக பேசினா அது ரெக்கார்டிங் என்கிட்ட இருக்குது. அந்த தரகுறாக பேசுனதை வச்சு ஏன்பா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். நான் எதுவும் சொல்ல வீடியோ எடுத்தேன். ஏன்பா இப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஆன் பண்ணோடனே இவர் என்னை வந்து அடித்து என்னோட இருபத்தையாயிரம் கண்ணாடி பில்லு இருக்குது, எங்கே வாங்கினேன்னு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கின பில்லு இருக்குது. அந்த பி அது இந்த இடத்துல அது உள்ளே தான் இருக்குது. வாங்க
சரி சார், விடுங்க, போகிறேன்.
வாங்க வாங்க. இந்த இடத்துல அவர் என்னை அடித்து சத்தரை இங்கே எடுத்துன்னு போய் அங்கே தான் என்னோட கண்ணாடி இருக்குது. அதோட மெயின் வீடியோ அங்கே இருக்குது, நீங்கள் செக் பண்ணிங்க. நான் ஒன்றுமே நாங்கள் ஒன்று ஜஸ்ட் ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு அம்மா அப்பா பற்றி ஒரு பேசும்போது நம்மளால என்ன செய்ய முடியும்? நம்ம ஒருத்தவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஹெல்ப், நான் பண்ண தப்புன்றது எனக்கே தெரியுது. ஏன்னா நான் ஒருத்தர் ஹெல்ப் பண்ண போய் இப்போ என் கண்ணாடி உடஞ்சி இப்போ என்னோட வீடியோ இருக்குது. என்னோட நண்பர் இவர் பாருங்க, கருப்பையான்னு சொல்லிட்டு இவரை வந்து ஒன்றுமே இல்லை, இவரு வந்து இவர் தற்செயலைக்கு உள்ளே வந்தார்.
அடிச்சு
ஏன்பா என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது இவரை தர தர இட்டுன்னு வந்து அடிச்சு எல்லா வீடியோ இருக்கு. இப்போ நான் வீடியோ அப்லோட் பண்றேன்.
அந்த Bouncer செக்கு செக்குடு போட செக்கு போட சட்டை உள்ளவர் என்னை அடிச்ச ரெக்கார்டு இருக்கு.
bouncers எடுத்து வந்து எடுத்துன்னு வந்து இவங்களை வந்து அடிச்சு கரெக்டாக இட்டுன்னு வந்துட்டாங்க. இதோட வீடியோ இப்போ நான் அனுப்புறேன், அப்லோட் பண்ணுறேங்க. என்ன இது ஸ்டாலின் அவர்கள் தான் என்ன கேட்கணும். இது இவங்களை சார் ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி, ஒரு தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தர் வந்து ஒரு தமிழர் சார், நான் என்ன கேட்குறேன், நான் ஒன்றுமே கேட்கல சார்.
கேட்டா
ஒருத்தன் தம் தாய் ஒளி தம் தேவடியா பையன் சொல்கிறான் சார்.
இல்ல இல்ல என் வண்டியை பார்க் பண்ண போனதுக்கு இது தேவை.
அவனை ஒரு தப்பா எனக்கு அசிங்கமாக இருக்கு.
என்னை அடிச்சு என் சட்டை இல்லாம கிழிச்சு என்னை என்னை அடிச்ச ரெக்கார்டு இருக்கு. இது பண்ணணும்.